ராதாநகர் சுரங்கப்பாதை பணி 15 ஆண்டாக நீடித்து வருவதை நலச்சங்கங்கள் கண்டித்து தெருமுனை கூட்டம் நடத்தின. குரோம்பேட்டை ராதாநகரில் 2 மற்றும் 3வது மண்டல குடியிருப்போர் நலவாழ்வு சங்கங்களின் இணைப்பு மையம் சார்பில் ராதாநகரில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. செயலாளர் முருகையன், பொருளாளர் அரசி, நாசி சீனிவாசன், வியாபாரிகள் சங்கம் பி ராமகிருஷ்ணன், குரோம்பேட்டை நாசர், பி பழனி மற்றும் நலச்சங்க நிர்வாகிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அப்போது வைஷ்ணவா கல்லூரி அருகே கனரக வாகனங்கள் செல்லும் வகையில் இருவழி சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதன் காரணமாக அதிகாரிகள், நகராட்சி மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அமைச்சர்களிடம் இதுவரை என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை விளக்கினர். இந்த சுரங்கப்பாதை பிரச்சினையால் நிறுத்தப்பட்ட 52E பேருந்தை மீண்டும் கொண்டுவர வற்புறுத்தினர். கடந்த 2007 முதல் 16 ஆண்டாக இந்த சுரங்கப்பாதை அமைக்க வலியுறுத்தி நடந்த தொடர் முயற்சிகளை பற்றி விளக்கினர். இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டால் 2 லட்சம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்றும், எனவே உடனடியாக அரசு இதில் முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் 15 ஆண்டாக ராதாநகர் சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நீடித்து வருவதையும் அதில் படிக்கட்டு அமைக்காததையும் கண்டித்தனர். இந்த சாலைகளில் ஆடு மாடுகள் அலைவதையும் இதனால் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்றும் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன என்பதையும் கண்டித்தனர். மேலும் GST சாலையில் சரவணா ஸ்டோர் அருகே சாலை தடுப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
எல்லோருக்கும் எனது மாலை வணக்கம். மாலை வணக்கம்னா நம்ம சந்தோஷமா சொல்லிப்போம். ஆனா அங்க இருக்கிறவங்க யாருமே சந்தோஷத்துல இல்லை. காரணம், செவிடு காதுல சங்கு ஊதுன மாதிரி நம்ம ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சப்போர்ட்டாக ஆட்சியாளர்களும் இல்லை, அதிகாரிகளும் இல்லை. நாம் என்ன சொல்லி இதுவரை எத்தனையோ கூட்டங்கள் போட்டு விட்டோம். அதற்கு எதுவுமே அவர்களிடமிருந்து பதிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, காரியமும் நடக்கவில்லை. ஒரு 5 நிமிஷம் நீங்க அந்த சரவணா ஸ்டோர் கேட்டுக்கிட்டு நின்று பாருங்க, வெளியில வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. ஜனங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லட்சம் லட்சம் ஜனங்கள் இருக்காங்க. அவங்களோட கோரிக்கையை எதுவுமே நிறைவேற்றாமல் ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக நாம் என்ன செய்வது என்றே புரியவில்லை. நம்மளும் விடாமல் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். வியாபாரி சங்கமும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், நலச்சங்கங்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதையுமே காதில் வாங்குவதில்லை. சின்ன கிராமத்துல ஒரு பஸ்ஸு வரலைன்னா கூட அப்படியே வந்து எல்லாரும் வந்து கூடி நின்று மறைக்கிறாங்க. நம்ம இடத்துல ஒற்றுமையே இல்லை. இந்த பக்கம் வந்தாக்கா அந்த பக்கம் நான் ஏன் வரணுன்றாங்க, அங்க உள்ளவங்க இங்க நமக்கு என்ன இதுன்றாங்க. அதிகாரிகளுக்கு ஒரு போன் பண்ணா ஓலா வரப்போது அவன் போயிட போறான், இல்லாட்டா ஆபீஸ்ல கொடுக்குற கார்ல போயிட போறாங்க. நம்மளோட கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கல. இதை நிவர்த்தி செய்ய வேண்டும்.
என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு நமது செயலாளர் அவர்கள் விரிவாக பேசுவார்கள். நன்றி, வணக்கம்.
கூட்டம் தெருமுனை கூட்டம், தெருமுனை கூட்டம், தெருமுனை கூட்டம். 2007 முதல் 2007 முதல் தீர்க்கப்படாத கோரிக்கையை, தீர்க்கப்படாத கோரிக்கையை வலியுறுத்தி கூட்ட தெருமுனை கூட்டம், வலியுறுத்தி தெருமுனை கூட்டம். 2 லட்சம் மக்களின், 2 லட்சம் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற, வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி, கோரிக்கையை வலியுறுத்தி தெருமுனை கூட்டம், தெருமுனை கூட்டம், தெருமுனை கூட்டம், தெருமுனை கூட்டம். மக்கள் நல பிரச்சனைகளை, மக்கள் நல பிரச்சனைகளை தீர்த்து வைக்க தெருமுனை கூட்டம், தீர்த்து வைக்க தெருமுனை கூட்டம்,
தீர்த்து வைக்க தெருமுனை கூட்டம்.
மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு,
மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு,
ரயில்வே துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, ரயில்வே துறையே, நெடுஞ்சாலைத்துறையே,
ரயில்வே துறை, நெடுஞ்சாலைத்துறை, கேக்குதா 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 கேக்குதா?
கேக்குதா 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 கேக்குதா? பாதிக்கப்பட்ட மக்களின்,
பாதிக்கப்பட்ட மக்களின், பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கை கேக்குதா?
பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கை கேக்குதா? கோரிக்கை கேக்குதா?
கோரிக்கை கேக்குதா?
2 லட்சம் மக்களை தீவில் இருப்பது போல,
2 லட்சம் மக்களை தீவில் இருப்பது போல, தீவில் இருப்பது போல
தீவில் இருப்பது போல வைத்திருப்பது நியாயம்தானா? வைத்திருப்பது நியாயம்தானா? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
ஓட்டு போட்ட மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. 2014ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு நகர் மன்ற தீர்மானத்தில், நகர் மன்ற தீர்மானத்தில் நெடுஞ்சாலைத்துறை செயலாளர், நெடுஞ்சாலைத்துறை செயலாளர், நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர், ரயில்வே துறை தலைமை பொறியாளர், ரயில்வே துறை தலைமை பொறியாளர் சேர்ந்து தயாரித்த, சேர்ந்து தயாரித்த திட்ட அறிக்கையின் அடிப்படையில், திட்ட அறிக்கையின் அடிப்படையில் வைஷ்ணா ரயில்வே கேட்டில், வைஷ்ணா கல்லூரி ரயில்வே கேட்டில் அரசு பேருந்து சென்று வரும் வகையில், அரசு பேருந்து சென்று வரும் வகையில் கனரக வாகன, கனரக வாகன சுரங்க பாதை அமைத்திட நடவடிக்கை, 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 நடவடிக்கை. நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே துறை நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை.
மத்திய அரசு ரயில்வே துறை, மத்திய அரசு ரயில்வே துறை ராதா நகர் சுரங்க பாதையில், ராதா நகர் சுரங்க பாதையில் ரயில்வே நடைமேடைக்கு, ரயில்வே நடைமேடைக்கு சென்று வரும் வகையிலே, சென்று வரும் வகையிலே படிக்கட்டுகள் அமைத்திட,
மத்திய அரசு ரயில்வே துறை, மத்திய அரசு ரயில்வே துறை, ராதா நகர் சுரங்கப்பாதை, ராதா நகர் சுரங்கப்பாதை ரயில்வே நடைமேடைக்கு, ரயில்வே நடைமேடைக்கு சென்று வரும் வகையிலே, சென்று வரும் வகையிலே படிக்கட்டுகள் அமைத்திட,
படிக்கட்டுகள் அமைத்திட
படிக்கட்டுகள் அமைத்திட
ஒதுக்கப்பட்டுள்ள இடத்திலே படிக்கட்டுகளை அமைத்திட
ஒதுக்கப்பட்ட இடத்திலே படிக்கட்டுகளை அமைத்திட நடவடிக்கை, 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 நடவடிக்கை.
நடவடிக்கை, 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 நடவடிக்கை. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே ராதா நகர் சுரங்க பாதை, ராதா நகர் சுரங்க பாதை பணியை விரைந்து முடிக்க, பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை, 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 நடவடிக்கை.
தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, ராதா நகர் சுரங்கப்பாதை, ராதா நகர் சுரங்கப்பாதை பணியை விரைந்து முடிக்க, பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை, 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 நடவடிக்கை.
தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையே ராதா நகர் சுரங்க பாதையை விரைந்து முடிக்க நடவடிக்கை, விரைந்து நடக்க முடிக்க நடவடிக்கை.
தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, ராதா நகர் சுரங்கப்பாதை விரைந்து முடிக்க நடவடிக்கை, விரைந்து முடிக்க நடவடிக்கை.
ஒரு சுரங்க பாதை அமைப்பதற்கு,
சுரங்கப்பாதை அமைப்பதற்கு,
ஒரு சுரங்க பாதை அமைப்பதற்கு 15 வருடம் தேவைதானா?
ஒரு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு 15 வருடம் தேவைதானா?
15 வருடம் தேவைதானா?
15 வருடம் தேவைதானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
வெட்கம், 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 வெட்கம்.
வெட்கம், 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 வெட்கம்.
மத்திய அரசு ரயில்வே துறையே, மத்திய அரசு ரயில்வே துறையே,
மத்திய அரசு ரயில்வே துறை, மத்திய அரசு ரயில்வே துறை,
தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையே, தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை, தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
ரயிலில் அடிபட்டு, ரயிலில் அடிபட்டு வருவதற்கு 30 பேர் இறப்பதை தடுப்பதற்கு, இறப்பதை தடுப்பதற்கு அமைக்கப்படும் சுரங்க பாதைக்கு, அமைக்கப்படும் சுரங்க பாதைக்கு 15 வருடம் என்பது,
ரயிலில் அடிபட்டு, ரயிலில் அடிபட்டு வருடத்துக்கு 30 பேர் இறப்பதை தடுப்பதற்கு, இறப்பதை தடுப்பதற்கு அமைக்கப்படும் சுரங்கப்பாதைக்கு, அமைக்கப்படும் சுரங்கப்பாதைக்கு 15 வருடம் என்பது, 15 வருடம் என்பது நல்ல நிர்வாகத்துக்கு அழகல்ல, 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 அழகல்ல.
15 வருடம் என்பது நல்ல நிர்வாகத்துக்கு அழகல்ல, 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 அழகல்ல. வெட்கம், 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 வெட்கம் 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 வெட்கம்.
வெட்க வெட்கம் வெட்க வெட்கம் வெட்க வெட்கம் வெட்க வெட்கம்.
கேவலம் கேவலம்.
கேவலம் கேவலம்.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை.
ராதா நகர் சுரங்கப்பாதையில் படிக்கட்டுகள் அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை.
ராதா நகர் சுரங்கப்பாதை படிக்கட்டுகள் அமைக்க நடவடிக்கை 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 நடவடிக்கை.
தமிழ்நாடு அரசே காவல்துறையே, தமிழ்நாடு அரசே காவல்துறையே, மக்களின் போக்குவரத்திற்கு தடையாக அமைக்கப்பட்டுள்ள
தமிழ்நாடு அரசு காவல்துறை, தமிழ்நாடு அரசு காவல்துறை, மக்களின் போக்குவரத்துக்கு தடையாக அமைக்கப்பட்டுள்ள
தடுப்புகளை அகற்றிட நடவடிக்கை நடவடிக்கை.
தடுப்புகளை அகற்றிட நடவடிக்கை நடவடிக்கை.
சரவணா கடைக்கு அருகிலே, சரவணா கடைக்கு அருகிலே GST சாலையில் நடுவில் வைக்கப்பட்டுள்ள
சரவணா கடைக்கு அருகிலே, சரவணா கடைக்கு அருகிலே GST சாலையில் நடுவில் வைக்கப்பட்டுள்ள
தடுப்புகளை அகற்றிட தடுப்புகளை அகற்றிட நடவடிக்கை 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 நடவடிக்கை.
தடுப்புகளை அகற்றிட தடுப்புகளை அகற்றிட நடவடிக்கை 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 நடவடிக்கை.
மத்திய அரசு தமிழக அரசு, மத்திய அரசு தமிழக அரசு, மீனம்பாக்கம் முதல் கிளாம்பாக்கம் வரை,
மத்திய அரசு தமிழக அரசு, மத்திய அரசு தமிழக அரசு, மீனம்பாக்கம் வரை கிளாம்பாக்கம் வரை,
மீனம்பாக்கம் முதல் கிளாம்பாக்கம் வரை
மீனம்பாக்கம் முதல் கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை, மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை, அமல்படுத்த நடவடிக்கை.
மெட்ரோ ரயில் திட்டத்தை, மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை, அமல்படுத்த நடவடிக்கை. பொதுமக்கள் சிரமமின்றி, பொதுமக்கள் சிரமமின்றி பயணிக்கும் வகையிலே, பயணிக்கும் வகையிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை, மெட்ரோ ரயில் திட்டத்தை கிளாம்பாக்கம் வரையிலே, கிளாம்பாக்கம் வரையிலே அமல்படுத்த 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 அமல்படுத்த.
பொதுமக்கள் சிரமமின்றி, பொதுமக்கள் சிரமமின்றி பயணிக்கும் வகையிலே, பயணித்த வகையிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை, மெட்ரோ ரயில் திட்டத்தை கிளாம்பாக்கம் வகையிலே, கிளாம்பாக்கம் வரையிலே அமல்படுத்த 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 அமல்படுத்த.
பல வருடங்களாக மக்கள் பிரச்சனைகளை, தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அப்போது நகராட்சி, இப்போது கார்பரேஷன் மாநகராட்சி முதல் தலைமைச் செயலாளர் வரையிலும் அனைத்து மட்டத்திலும் நேரில் வலியுறுத்தியும் அது தீர்க்கப்படவில்லை என்ற காரணத்தினால இது போன்ற நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டோம். அதில் பிரேமா பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல்ல இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை 2009ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு இன்னைக்கு வரையில் கிட்டத்தட்ட 15 வருடம் ஆக போகுது. இது வரைக்கும் அது கம்ப்ளீட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அங்கே ரயில்வே பிளாட்ஃபார்முக்கு போகிறதுக்கு ஒரு படி அமைப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது. அதில் இதுவரையில் படி அமைக்கப்படவில்லை. இது அமைக்கலைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் மக்கள் வந்து ஒன்று கிழக்கு பகுதியிலோ அல்லது மேற்கு பகுதி GST road சைடிலேயோ சாலை சென்று சாலை மறுபடியும் ஃபுட் ஓவர் பிரிட்ஜு ஏறி திருப்பி இறங்கணும், பெரும் சிரமத்தை உருவாக்கும். ஆகையினால அதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். வைஷ்ணவ காலனி ரயில்வே கேட்டில் நமது கோரிக்கைகளை ஏற்று 2014ஆம் ஆண்டு திட்டம் தயாரிக்கப்பட்டு அந்த கனரக வாகனங்கள் அரசு பேருந்து சென்று வரும் வகையில் சுரங்கப்பாதை அமைக்கலாம் என்று ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டது. அது 60 கோடி ரூபாய் எஸ்டிமேட் என்ற ஒரே காரணத்தினால அது நிறுத்தப்பட்டு உள்ளது. மக்கள் கிட்டத்தட்ட இதனால் ஒரு 2 லட்சம் மக்களுக்கு மேலே பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விடிவு கிடைக்கும் வகையில் உடனடியாக அந்த வைஷ்ணவ கல்லூரி ரயில்வே கேட்டில் கனரக வாகனங்கள் சென்று ஒரு வகையிலே சுரங்கப்பாதை அமைக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக இந்த சாலைகள், முக்கிய சாலைகள், அதாவது ராதாநகர் பிரதான சாலை, அதே போல் ராஜேந்திர பிரசாத் சாலை போன்ற சாலைகளில் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் காரணமாக சாலைகள் குறுகி மக்கள் பயன்படுத்த முடியாமல் சிரமப்படுகிறார்கள். ராஜேந்திர பிரசாத் சாலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நெடுஞ்சாலைத்துறையால் பராமரிக்கப்படுகிறது. அந்த சாலையை நெடுஞ்சாலைத்துறை உரிய நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி அகலப்படுத்தாத காரணத்தினாலே சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு +2 பயிலும் மாணவியும் அதன் பிறகு ஒரு முதியவரும் அடிபட்டு இறந்து போனார்கள். அந்த முதியவர் படுகாயமடைந்தார். ஆகவே அந்த சாலையை ஆக்கிரமிப்பை அகற்றி அகலப்படுத்த வேண்டும் என்பது நமது கோரிக்கை. அதே மாதிரி ராதாநகர் பிரதான சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். மக்கள் பயன்பாட்டிற்கு சிரமமின்றி பயன்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலைகள், எந்த சாலையும் பெரும்பாலும் ஒரு 100 மீட்டருக்கு பிரேக் பிடிக்காமல் போக முடியறதே கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக பராமரிக்கப்படுகிறது. அதேமாதிரி மழைநீர் கால்வாய்களை முழுமையாக தூர்வாரி இந்த மழை நீரெல்லாம் உரிய இடத்தை சென்று சேர வேண்டும் என்பது நம்மளோட கோரிக்கை, பல வருட கோரிக்கை. இதுவரையில் அது நிறைவேற்றப்படவில்லை. என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள்னா, மழை காலம் நெருங்க ஒரு வாரம் இருக்கும் பொழுது வந்து ஜேசிபியை கொண்டு வந்து வச்சு இந்த மெயின் கால்வாயில் மட்டும் தூர்வார மாதிரி ஒரு படத்தை காட்டிட்டு போயிடுறாங்க. இதுவரை கிழக்கால்வாய்கள், குடியிருப்பு பகுதியில் உள்ள கால்வாய்கள் எந்த கால்வாய்களும் தூர்வாரப்படவில்லை. அது முழுமையாக தூர்வாரப்பட வேண்டும் என்பது நமது கோரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ சில நாட்களாக கார்பரேஷன் சார்பில் டாக்ஸ் கலெக்ஷனுக்கு நிறைய வலியுறுத்தி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கோரிக்கை ஏற்று நாமெல்லாம் நலச்சங்கங்கள் இணைப்பு மையெல்லாம் சேர்ந்து எடுத்த ஒரு கொடுத்த ஒத்துழைப்பின் காரணமாக தமிழ்நாட்டிலேயே தாம்பரம் மாநகராட்சி நம்பர் 1 கலெக்ஷன் டேக்ஸ் கலெக்ஷனுங்கிறது பேப்பரில் வந்தது. அதன் அடிப்படையில் அரசும் இரண்டாவது மாநகராட்சி என்ற விருதையும் கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு நம்ம ஒற்றுமையாக அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண கொண்ட அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போஸ்டல் நகரில் குளக்கரை சாலைன்னு இருக்குது. அது ஒரு முக்கியமான சாலை. 200 அடிக்கு போகக்கூடிய சாலை. கிட்டத்தட்ட தினமும் வண்டி ஆயிரக்கணக்கான வண்டிகள் அங்கே போகுது. அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சாலையை அவ்வளவு மோசமாக மேடும் பள்ளமாக இருக்குது. இதை நம்ம பல முறை சொல்லி வலியுறுத்திட்டோம். இதுவரையில் அதில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதே மாதிரி ஏஜிஎஸ் காலனி 4வது குறுக்கு 4th cross ஸ்ட்ரீட்டில் இருந்து அந்த இது வரையில் அஸ்னாபுரம் ஸ்கூல் வரையில் அந்த சாலையை போடுவதற்கு நாம் தொடர்ந்து வலியுறுத்தியதன் காரணமாக போன்ற மழைக்கு முன்னாலேயே அந்த சாலை சேங்ஷன் ஆகிவிட்டது. மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட வேண்டும். அந்த மழைநீர் கால்வாய் அமைத்த பிறகு நாங்கள் சாலையை போட்டு விடுகிறோம் என்று கூறினார்கள். மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டும் இப்போ பல மாதங்களாகிவிட்டது. இதுவரையில் அந்த சாலை போடப்படவில்லை. சமீபத்தில் நான் கார்பரேஷன் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது கடந்த 23ஆம் தேதியே டெண்டர் விடப்பட்டு விட்டது, ஒர்க் ஆர்டர் கொடுக்கப்பட்டு விட்டது, கூடிய விரைவில் அதை போடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. அதை நான் நமது குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி குளக்கரை சாலை, போஸ்டல் நகர் குளக்கரை சாலையை உடனடியாக போடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நாய் தொல்லை மாடு தொல்லை தாங்க முடியல. அந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக மஸ்னாபுரம் ஏரியாவில் ஒரு மாடு முட்டி ஒரு பெரியவர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக அட்மிட் ஆகி இறந்து போனார். அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வரியை மட்டும் வசூலிப்பது என்பது எந்த வகையில் நியாயம் என்பது நம்மளோட கேள்வி. அதே நேரத்தில் 2009ஆம் ஆண்டு ஜிஓ நம்பர் 116 அரசு ஆணை பிறப்பிக்கிறதுக்கு என்ன அதுன்னு கேட்டிங்கன்னா, யார் ரைட்டிங்கில் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனு கொடுத்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளே அது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமான பதிலை தர வேண்டும் என்று அரசு ஆணை இருந்தும் இதுவரையில் நாம் கொடுக்கின்ற கடிதங்களுக்கு நலச்சங்கங்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் இணைப்பு மையமாகட்டும் யார் கொடுத்தாலும் எந்தவித பதிலும் வரவில்லை. அப்போது ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு ஜீவை மதிக்காமல் இருப்பது என்பது எந்த வகையில் நியாயம்? இது அவர்கள் பணியிலிருந்து நழுவுகிறார்கள் என்பதை குறிக்கும். இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். ஜிஓவை மதியுங்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் ஜிஓ மதிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் டாக்ஸ் போடுற ஜிஓவை எங்களால் மதிக்க முடியாது. நாங்கள் அதை மறுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளாதீர்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே அதே போல் பல கடிதங்கள் எழுதிவிட்டோம் ஆணையாளருக்கு. அதாவது 2016ஆம் ஆண்டு உள்ளாட்சி நிர்வாகங்களை குறை தீர்ப்பாயத்திற்கு நம்ம ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். அதன் அடிப்படையில் நிறைய இஷ்யூஸ் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அதில் ஒன்று, நகராட்சி வந்து உள்ளாட்சி நிர்வாகங்கள் மக்கள் வரிப்பணத்தில் இயங்குகின்ற நிர்வாகம் என்ற காரணத்தினாலே வெளிப்படைத்தன்மையோடு இயங்க வேண்டும் என்று அந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே போல் இன்னொரு அக்கேஷனில் இன்ஃபர்மேஷன் கமிஷனில் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம். அங்கேயும் அதே ஆர்டரை அவங்க போட்டாங்க. நீங்கள் சரியாக, அதாவது பீரியாடிக்கலாக குறைந்தது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது மக்களை கூட்டி அவங்க குறைகளை கேட்டு அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். அதுவரை அது ஃபாலோ பண்ணாததுனால நகராட்சிக்கு, அப்போது நகராட்சிக்கு 10,000 ரூபாய் ஃபைன் போட்டார்கள். இந்த ஒரு அப்போ இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கு கொஞ்சமாவது அசிங்கமாக இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி நம்ம செய்யாததுனால தானே இந்த மாதிரி ஃபைன் போட்டாங்க. ஆகையினால் இனிமேலாவது நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்க எடுக்கணும். இதுவரையும் எடுக்கலை. இனிமேல் எடுக்கவில்லைன்னு சொன்னால் இந்த போராட்டம் இதோடு நிற்காது. நாளை அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து கண்டிப்பாக மாநகராட்சியை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தையும் மக்கள் எடுக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் எங்களை தள்ளிவிடாதீர்கள் என்று வேண்டுகோளை வைக்கிறேன். மேலும் இந்த மாதிரி குறைகள் தொடராது என்று நாம் நம்புவோமாக. நம்பி மறுபடியும் தொடர்ந்து சென்றால் நாம் மேலும் மேலும் நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.